Siragadikka Aasaiயிலே இன்றைக்கான ப்ரோமோ என்னன்னு பார்க்கலாம். கிருஷா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்லி முத்து எல்லாருக்கிட்டேயும் சொல்கிறாங்க. அடுத்து அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, இவனை வேற கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வர ஒரு வேலையா, ரோகிணி தான் வீட்டில் சும்மா இருக்கல, அவள் போய் கூட்டிகிட்டு போவா, எ எவனோ ஒருத்தன் எங்கேயோ பிறந்து வந்து நம்ம வீட்டில் வந்து கூட்டின்னு வந்து வச்சுருக்கீங்க, யாரோ எவனே தெரியாமல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கேவலமாக பேசுகிறாங்க. ரோகிணியை கூப்பிட்டு, ரோகிணி வா இங்கே, இந்த தத்திரத்தை எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிட்டு தொலைச்சிட்டு வந்துரு, அவங்க பாட்டிக்கு சாக கிடக்கிறாள்ல அங்கே கூட்டின்னு போய் தொலைச்சிட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முத்து சொல்கிறாங்க, என்னப்பா பேசுகிறாங்க அம்மா, குழந்தப்பா அவரு, அவன் அவனை போய் இப்படியெல்லாம் பேசுகிறாங்க அம்மா, ரொம்ப அதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாங்க. அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, வேறு என்ன பேசுறது, இவன் எங்கே பிறந்தான் எங்கே வந்தான் யார் இவன் அம்மான்னு கூட தெரியாமல் கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னு விஜயா திட்டுறாங்க. அதுக்கு அடுத்து அவங்க ரோகிணி வந்து சொல்கிறாங்க, இல்லை நானே கூட்டிகிட்டு போய் விடுறேன், நீங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க பாட்டியை பா பார்க்க வச்சு கூட்டின்னு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியும் கூட்டின்னு போவாங்க. அங்கே அவங்க பாட்டியை போய் பார்த்தா அந்த டாக்டர் சொல்லுவாங்க, இடுப்பு எலும்பு ரொம்ப கொஞ்சம் முதுகு எலும்பு ரொம்ப ஒ உடஞ்சிருக்கு, அதனால் அவங்க பெட் ரெஸ்ட் எடுத்தே ஆகணும், ஒன் வீக் அங்கேயே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ரோகிணி சொல்கிறாங்க, இல்லை நான் எங்கள் வீட்டில் கூட்டிகிட்டு போய் வச்சு பார்க்கவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை வேண்டாம், அவங்க கன்ஃபார்மாக ரெஸ்ட் எடுத்தே ஆகணும், அவங்க என்ன ரொம்ப இதாக இருக்காங்க, அதனால ரெஸ்ட் எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் சரின்ட்டு அவங்களும் விட்டுட்டு போயிடுறாங்க. அங்கே கிருஷ் வந்து, பாட்டி நான் இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன், நிறைய பேரோட அங்கே ஹாப்பியாக இருந்தேன்னு சொல்கிறான் கிருஷ் வந்து பாட்டிக்கிட்ட. பாட்டி உங்கள் உடம்பு எப்படி இருக்குது, இப்போ நல்லா இருக்கான்னு கிருஷ் கேட்குறான். ரோகிணி சொல்கிறாங்க, என்னம்மா இப்படி ஆயிடுச்சு, நான் இன்னும் எத்தனை நாளைக்கு கிருஷ் அந்த வீட்டில் நான் ம மறைச்சி வச்சுட்டு உண்மையை நான் எப்படி மறைச்சி வச்சுட்டு இருக்கிறது, நான் என்னைக்குடா மாட்டிப்பேன்னு இருக்கேன் அந்த வீட்டில், எனக்கு இதுவே தினம் தினம் பயந்துன்னு நான் சாவுறேன், நிம்மதியாகவே இல்லை நான் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லடி இருடி கொஞ்ச நாள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வந்து மொத உங்கள் வீட்டில் வந்து எப்படியாவது சொல்ல பாரு மொத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டியும் சொல்கிறாங்க. இல்லைம்மா அதெல்லாம் சொல்ல முடியாது, ஏன்னா ஏற்கனவே என் மேலே எவ்வளோ குறை, என் மேலே எவ்வளோ தப்பான விஷயங்களெல்லாம் இருக்குது, அவங்க அதுவே இன்னும் மறக்காமல் என் மேலே கோவமாகவே இருக்காங்க, நான் இன்னும் இந்த விஷயத்த சொன்னேன்னா என்னை எப்படியெல்லாம் ட்ரீட் பண்ணுவாங்க, நான் வந்து எப்படி இந்த விஷயத்த சொல்லுவாங்க, இன்னும் மனோஜோட நிலமையை யோசித்தாலே எனக்கு பயமாக இருக்குது, இன்னும் மனோஜே என் கிட்ட கூட நெருங்க மாட்டேன்றா, இந்த விஷயம் தெரிஞ்சால் மொ மொத்தமும் என் லைஃபே போயிடும், ஒரு பிரச்சனை முடிஞ்சால் இன்னொரு பிரச்சனைன்னு இப்படி மாற்றி மாற்றி வந்துகிட்டே இருக்குது, இதில் வேறு நான் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. சரிம்மா நீ உடம்ப பார்த்துக்கோ, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு ரோகிணியும் கிளம்பிடுவாங்க. அங்கே முத்து வந்து அவங்கள கிருஷியை வந்து ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்ருப்பாங்க. அப்போது ஸ்ருதி வந்து அவங்களுக்கு ஒரு டைரி மில்க் சாக்லேட் கொடுப்பாங்க. அடுத்து மீனாவும் அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு பேக் பண்ணி கொண்டு வந்து க கிளப்ப கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் கிருஷ் வந்து பாய் சொல்லி பாய் சொல்லிவிட்டு கிளம்பலான்னு எல்லாருக்கும் பாய் சொல்லுவாங்க. அப்போ வந்து ரோகிணிக்கும் போய் ஆண்டி பாய் அங்கிள் பாய்ன்னு சொல்லிட்டு வருவாங்க. அடுத்து அவங்க வந்து கிருஷ் வந்து விஜயா கிட்டேயும் போய் சொல்லுவாங்க. கிருஷ் ஆட்டி பாட்டி பாய் பாட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. பாட்டி பாய் பாட்டி ஏன் பாயே சொல்ல மாட்டேன்றீங்கன்னுவாங்க. உடனே தாத்தா கிட்டே சொல்லுவாங்க, தா அந்த அண்ணாமலை கிட்டே சொல்லுவாங்க, தாத்தா என்ன தாத்தா பாட்டி பாயே சொல்ல மாட்டேன்றாங்கன்றாங்க. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, நீ வ அவளுக்கு வந்து இங்கிலீஷே தெரியாது, நீ வா அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயா சொல்கிறாங்க, யார் எனக்கு இங்கிலீஷ் தெரியாதா, எதுக்கு இப்படி சும்மா பேசிகிட்டு இருக்கீங்க? இல்லை இல்லை அவனுக்கு இங்கிலீஷ் தெரியாமல் நீ பேசுகிறேன்னு சொல்லிட்டேன், வா நீனு அப்படின்னு சொல்லிட்டு கிருஷை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அப்புறம் உள்ளே போயிட்டு மனோஜ் வா ரோகிணி உள்ளே போகலான்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே ரோகிணி கிட்ட சொல்கிறாங்க, நீ அம்மா கிட்ட நல்லா பேர் எடுக்கணும்னா கிருஷ்ணன் இந்த வீட்டை விட்டு வெளியே அமுச்சு விட்ரு அப்படின்னு சொல்கிறாங்க. ரோகிணிக்கு வந்து ரொம்ப அது ஒரு மாதிரி ஆகிடுது, ஷாக் ஆகிடுது, என்ன இவங்க இப்படி சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு. அப்புறம் ரோகி விஜயாவை பார்க்குறதுக்காக பார்வதி அந்த டான்ஸ் மாஸ்டரும் வராங்க. என்ன இந்த மாதிரி ஆயிடுச்சு விஜயா, நீ ரொம்ப பாவம், இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி தான் நீ வரப்போகிறேன்னு எனக்கு ஒன்றும் புரியல. பார்வதி சொல்கிறாங்க, என் வீட்டு அட்ரஸ் எதுவும் கொடுத்துட்டியா? இல்லை என் ஏன்னா என் எங்கள் வீட்டில் தானே நீ டான்ஸ் கிளாஸ் நடத்துகிற, அதனால என்ன இது வந்து மிரட்ட போகிறாங்க, நான் என்ன பண்ணுவேன் ஒத்தாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் இல்லை இல்லை அதெல்லாம் சொல்லலை, என் வீட்டு அட்ரஸ் தான் தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு, அதனால தான் என் என் வீட்டுக்கு தான் வந்திருக்காங்கன்னு விஜயா சொல்கிறாங்க. அந்த டான்ஸ் மாஸ்டரும் வந்து இல்லை நீங்கள் எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கோங்க, இல்லைன்னா உங்களை கொலை பண்ணிவிடுவாங்க அப்படி இப்படின்னு பயமுறுத்துறாங்க. மீனா வந்து எதுக்கு எங்கள் அத்தையை இப்படி பயமுறுத்துறீங்க, நாங்கள்லாம் இருக்கோம்ல, நாங்கள் இருக்கிற வரைக்கும் என் அத்தைக்கு எதுவுமே ஆகாது, நாங்கள் இருக்கிற வரைக்கும் நாங்கள் நாங்கள் நல்லா பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அந்த டான்ஸ் டான்ஸ் மாஸ்டர் சொல்கிறாங்க, மீனாவுக்கு வந்து உங்கள் மேலே அக்கறையே இல்லை போல், உன் மருமக என் உன் நீ உன்னை மாதிரி ஒரு நல்ல மனசுக்கு மீனா மாதிரி ஒரு கே இப்படியாப்பட்ட மருமக உனக்கு கிடச்சிருக்கா விஜயா அப்படின்னு சொல்லி ஏற்றி விட்றாங்க. அடுத்து ரவி சொல்கிறாங்க, மீனா மேலே உங்களுக்கு ஏதாவது வஞ்சகம் இருந்தால் நீங்கள் தனிப்பட்ட முறையில் அவளை வச்சுக்கோங்க, இந்த மாதிரி ஒரு எல்லாம் குத்தி காமிச்சு பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரவியும் திட்டுறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் பேசிட்டு கிளம்பிடுறாங்க. பார்வதியும் கிளம்பிடுறாங்க, டான்ஸ் மாஸ்டரும் கிளம்பிடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் ஸ்ருதியோட அம்மா வராங்க. வந்துட்டு அவங்க சொல்கிறாங்க, என்ன என்ன சம்மந்தி இந்த மாதிரி ஆயிடுச்சு உங்களுக்கு, டான்ஸ் கிளாஸில் இந்த மாதிரி ஒரு பொண்ணும் பையனும் தப்பு பண்ணி அந்த பொண்ணு ப்ரெக்னென்ட் ஆகிடுச்சாமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுன்னா உடனே ஸ்ருதி சொல்லுவாங்க, நான் தான் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்த விஷயத்த போலீஸ்க்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணி கேஸ் கொடுத்துருங்க, அப்போ அவங்களே ஆக்ஷன் எடுத்துருவாங்க, நீங்கள் கவலைப்படாமல் இருப்பீங்கள்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ரவி சொல்கிறாங்க, இது ஊருக்கே தெரிஞ்சிடும், நாங்கள் எதுவுமே தெரியாமல் பார்த்துக்கலான்னு இருக்கோம் ஆண்டி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு முன்னாடியே ரவி ரோகிணியும் மனோஜும் அந்த பொண்ணு வீட்டில் பேசுகிறதுக்காக போயிருப்பாங்க. மனோஜ் வந்து பொண்ணு வீட்டில் போய் பேசி சமாதானப்படுத்துவாங்களா மாட்டாங்களா நான் அடுத்து வர்ற எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.